பெரும்பாலும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய டவுட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரோஸ் செடிகளை இந்த மெத்தட்ல எப்படி வந்து நர்சரிகள்ல மட்டும் சூப்பரா வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா இந்த சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குங்க. ரோஸ் செடிகளை வளர்க்கையில முக்கியமானது ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா மண் கலவை தாங்க. முடிஞ்ச அளவுக்கு செம்மண்ணும் கொஞ்சமே தொழு உரம் மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கூட நீங்க டிஏபி கொடுத்துக்கலாம். நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிற இந்த ரோஸ் செடிகள் எல்லாமே இந்த மாதிரி ஏன் பிடுங்கி போட்டிருக்காங்கன்னா, இதை வந்து ரீகவர் பண்றாங்க. அவங்க ரீகவர் பண்ணாங்கன்னா அந்த செடி இன்னும் நல்லா வந்து புஷ்ஷா வளர்ந்து சூப்பரா உங்களுக்கு இந்த மாதிரி வளர ஆரம்பிச்சு. சரி, அந்த மாதிரி பேர் ரூட்டா இருக்கக்கூடியதை வந்து நாங்க வாங்கி வச்சா வளர மாட்டேங்குது, அவங்க வச்சா மட்டும் அவ்வளவு சூப்பரா வளருது அப்படின்னு கேக்குறீங்கன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குங்க. முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் மண் கலவை தான். முடிஞ்ச அளவுக்கு இந்த கொக்கோ பீட்டெல்லாம் வந்து மண் கலவையா யூஸ் பண்றது அறவே தவிர்த்துருங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. நீங்க ரெட் சாயில் மட்டும் யூஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேர் இறங்கி சூப்பரா செடிகள் வளர ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோக்கான டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.